வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது புகழாகும். சுவாமிமலை இறைவனுடைய பண்ணாகும். தாத்த தந்த தாத்த தனனா தன தனதான தாத்த தந்த தந்த தாத்த தனனா தன தனதான நோக்குகின்ற இன்ப நோக்கமெல்லாம் அறிய ஒரு நாழி நோக்குகின்ற இன்ப நோக்கமெல்லாம் அறிய ஒரு நாழி முற்றொரின்பம் என்று தாக்கி விழியர் மொழிமானா நீக்கமின்றி கொஞ்சும் ஆட்ட ஆட்டமென்றாடி கெடும் முகமாவல் நீக்கமின்றி கொஞ்சும் ஆட்டமென்றாடி கெடும் முனமாவல் நீட்டு பண்பின் உன்றன் நீட்பதமான கதி பெறுவேனோ நீட்டு பண்பில் உன்றன் நீட்பதமான கதி பெறுவேனோ சிக்கதென்ற துன்ப நோய்படு நேயத்தொழ அருள்வோனே சிற்றமென்று வந்த சுற்குலமாள அமர் புரிவோனே சிற்றமென்று வந்த சுற்குலம் மாள அமர் புரிவோனே வாக்கதென்ற செஞ்சொல் லாட்சிவனோடு உயரும் உயர்வாளா வாய்ப்பிதென்று நம்ப போற்ற சுவாமி மலை பெருமாளே வாய்ப்பிதென்று நம்ப போற்ற சுவாமி மலை பெருமாளே முருகா உன் புகழை பாடி உள்ளன்பாய் உன்னை வணங்குகின்ற அன்பர்க்கும் ஏழைக்கும் என்றும் நன்றருள் தந்திட வந்திடு கந்தா குமரா சண்முகா வேலவா வேலவா விரைந்து வா வேலவா.